முன்பு ஒரு காலத்தில் மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் மார்கோ என்ற இருபத்தி நான்கு வயது இளைஞன் ஒருவன் வசித்து வந்தான். மார்க்கோவின் மனம் எப்போதும் பல தேவையற்ற எண்ணங்களால் நிறைந்திருந்தது. அதனால் அவன் மிகவும் அமைதியற்றவனாக இருந்தான். நாள் முழுவதும் பல்வேறு எண்ணங்கள் வந்து சென்றன. இந்த எண்ணங்கள் அவனை மிகவும் சோர்வடையச் செய்தது. அவன் எப்போதும் தனது கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்பட்டும் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட்டும் இருந்தான். இந்த எண்ணங்களால் அவன் மனம் புயல் போல இருந்தது. அவனால் அமைதியாக உணர முடியவில்லை, நன்றாக தூங்க முடியவில்லை. மேலும் எப்படி சிரிக்க வேண்டும் என்பதையும் மறந்துவிட்டான். மார்கோ ஒருநாள் தொலைவிலுள்ள ஒரு மலை கிராமத்தை பற்றி கேள்விப்பட்டான். ஒரு ஞானி அங்கு வசிப்பதாக மக்கள் பேசுவதை கேள்விப்பட்டான். அவர் ஒரு காலத்தில் நகரத்தில் பிரபலமான உளவியலாளராக இருந்தார். அவர் தனது வாழ்க்கையில் பலருக்கு உதவி செய்துள்ளார். மேலும் அவர்களின் மனதில் அமைதியை கண்டறிவதுபடி என்பதை கற்றுக் கொடுத்தார். இப்போது அவருக்கு வயதாகிவிட்டது. நகரத்தின் பரபரப்பான வாழ்க்கையை விட்டுவிட்டு அமைதியான ஒரு கிராமத்தில் வாழத் தொடங்கினார். இதைக் கேள்விப்பட்டதும் மார்க்கோவுக்கு ஆர்வமும் நம்பிக்கையும் வந்தது. அந்த ஞானியை சென்று சந்திக்க முடிவு செய்தான். இந்த ஞானி எனக்கு அமைதியைக் காண உதவக்கூடும் என்று நம்பினான். பல நாட்கள் நீண்ட மற்றும் சோர்வான பயணத்திற்குப் பிறகு மார்கோ அந்த மலை கிராமத்தை அடைந்தான். அங்கு அந்த ஞானி அவர் வீட்டின் திண்ணையில் அமர்ந்து இருப்பதை காண்கிறான். அவரது கண்கள் மூடியிருந்தன. அவர் மிகவும் அமைதியாகத் தெரிந்தார். மார்கோ அவரிடம் சென்று, ஐயா, என் மனம் மிகவும் அமைதியற்று உள்ளது. நான் எதையாவது யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். என் இதயத்தில் அமைதி வேண்டும். எனக்கு நீங்கள் உதவ முடியுமா என்றான். அந்த ஞானி மெதுவாக கண்களைத் திறந்து அமைதியான புன்னகையை உதிர்த்தார். பிறகு மார்க்கோவை பார்த்து, நீ அமைதியை தேடுகிறாய் என்றால் என்னோட வா. நான் உனக்கு ஒரு சின்ன வேலை தருகிறேன் என்று கூறி மார்கோவை தனது சிறிய தோட்டத்திற்கு அழைத்துச் செல்கிறார். பின்னர் அவர் ஒரு கிளாஸில் தண்ணீரை முழுமையாக மேல்வரை நிரப்பினார்.
கிளாஸ் சிறிது அசைந்தாலும் தண்ணீர் கீழே சிந்துமளவிற்கு நிரம்பியிருந்தது. அதை மார்க்கோவிடம் கொடுத்து, இதில் உள்ள தண்ணியை ஒரு சொட்டு கூட சிந்தாமல் இங்கிருந்து கிராமத்தின் விளிம்பு வரை கொண்டு சென்று திரும்பி வா என்றார். மார்க்கோ அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தான். இருந்தாலும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டான். அவன் கிளாஸை கவனமாக பிடித்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். சாலை குறுகலாகவும் பரபரப்பாகவும் இருந்தது. சிலர் நடந்து கொண்டிருந்தார்கள், சிலர் ஓடிக்கொண்டிருந்தார்கள். கடைக்காரர்கள் வாடிக்கையாளர்களை அழைத்தார்கள். நாய்கள் குரைத்தன. மார்கோ எதையும் சுற்றிப் பார்க்கவில்லை. அவன் கண்கள் கிளாஸை மட்டுமே நோக்கின. அவன் மெதுவாகவும் கவனமாகவும் நடந்தான். மக்கள் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஆனால் யாரும் அவனை தொந்தரவு செய்யவில்லை. அவன் முக்கியமானவற்றை கற்றுக் கொண்டிருக்கிறான் என்பது அவர்களுக்குத் தெரியும். இறுதியாக மார்கோ அந்த ஞானியிடம் திரும்பி வந்து கூறினான், ஐயா, நீங்கள் இட்ட சவாலை நான் நிறைவேற்றிவிட்டேன். ஒரு துளி தண்ணீர் கூட நான் சிந்தவில்லை. அதற்கு அந்த ஞானி சிரித்தவாறு மார்கோவை பார்த்து கேட்டார், நீ வரும் வழியில் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தனவே, அதை பார்த்தாயா? நாய்கள் குரைத்துக் கொண்டிருந்தது, அதை கவனித்தாயா? மார்க்கோ ஆச்சரியத்துடன் கூறினான், நான் எதையும் பார்க்கவோ கேட்கவோ இல்லை. என் கவனம் முழுவதும் தண்ணீர் சிந்தக்கூடாது என்பதில்தான் இருந்தது. அந்த ஞானி மீண்டும் சிரித்தவாறு கூறினார், அதுதான் ரகசியம். இந்த ரகசியம் உன்னுள் உள்ளது. ஆனால் அதை நீ உணரவில்லை. உன் மனம் நிகழ்காலத்தில் நிலைத்திருக்கும் போது பயத்திற்கு இடமில்லை, குழப்பங்களும் இல்லை, கூடுதல் எண்ணங்களும் இல்லை. நீ கிளாஸில் இருக்கும் தண்ணீரை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தாய். அந்த நேரத்தில் உன் மனம் முற்றிலும் அமைதியானது. நீ கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படவுமில்லை, எதிர்காலத்தை நினைத்து பயப்படவுமில்லை. இப்போது மார்க்கோவுக்கு மெதுவாக புரிய ஆரம்பித்தது. இதுதானவன் தேடிக்கொண்டிருந்த அமைதி என்று புரிந்து கொள்ளத் தொடங்கினான். அமைதி என்பது நாம் வெளியே காணும் ஒன்றல்ல, அது நமக்குள் நிகழ்காலத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. மார்க்கோ ஞானி முன் தலை வணங்கி கூறினான், ஐயா, இப்போது எனக்கு புரிகிறது. என் மனதை அமைதிப்படுத்த விரும்பினால் என் மனதை நான் நிகழ்காலத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான அமைதி கிடைக்கும். அந்த ஞானி மீண்டும் புன்னகைத்தார்.
சூரியன் மறைந்து கொண்டிருந்தது. பறவைகள் தங்கள் கூடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்தன. அதுபோல் மார்கோவும் வீட்டிற்கு திரும்பி நடக்கத் தொடங்கினான். ஆனால் இப்போது அவன் முன்பு போல் அமைதியற்றவனாக இல்லை. அவன் மாறியிருந்தான். அவன் உள்ளம் அமைதியாக இருந்தது. ஏனென்றால் இப்போது மனதை எப்படி அமைதிப்படுத்துவது என்று தெரிந்து கொண்டான். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மேலும் இது போன்ற பதிவுகளுக்காக Subscribe செய்யவும். நன்றி. வாழ்க வளமுடன்.